மாநகராட்சி அருகே அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜக இந்து முன்னணியினர் கைது. வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் நாகம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமை அபிராமி அம்மன் பக்தர்கள் குழுவினர் அபிராமி அம்மன் பத்மகிரீஸ்வரர் சுவாமி சிலைகளை வைத்து வழிபாடு செய்தனர். மேலும் அந்த சிலைகளை திண்டுக்கல் மலைக்கோட்டையில் வைத்து வழிபாடு செய்ய போவதாக தகவல் பரவியது. இதை அடுத்து வேடச்சந்தூர் போலீசார் அங்கு விரைந்து சென்று பெண்கள் உட்பட 24 பேரை கைது செய்தனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து முன்னணி மாநில செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நிர்வாகிகள், பக்தர்கள் வேடச்சந்தூர் ஆத்துமேடு பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டனர். அதில் மாநில செயலாளர் செந்தில்குமார் உட்பட 4 பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனை கண்டித்து திண்டுக்கல் மாநகராட்சி அலுவலகம் அருகில் இந்து அமைப்புகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கிழக்கு மாவட்ட தலைவர் முத்துராமலிங்கம், முன்னாள் நிர்வாகி கார்த்திக், வினோத் உட்பட இந்து அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதையடுத்து அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்தியதாக 45 பேரை போலீசார் கைது செய்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது.
மகளிர் தினத்தன்று மகளிர் அரசோடு காலகட்ட திமுக மகளிருக்கு மரியாதை கொடுக்க காலகட்ட திமுக
தடுக்காதே,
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 வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.